குழு நண்பர்களுக்கு வணக்கம் தமிழ்நாட்டில் எப்படிங்க வெள்ளம் உருவாகுது உண்மையிலே இந்த வருஷம் தமிழ்நாட்டில் ஒண்ணு நூறு சென்டிமீட்டர் நூத்தி சென்டிமீட்டர் மழையே பெய்யலாம் இடுப்போயில எல்லாம் வெள்ளம் பாத்திருக்கீங்க எப்படி வெள்ளம் உற்பத்தி செய்யப்படுதுன்னு யாருக்காவது தெரியுமா பெயர் என்னமோ முப்பது சென்டிமீட்டர் நாற்பது சென்டிமீட்டர் தாங்க மழை பெய்யுது அப்புறம் எப்படி தண்ணி வருது இப்படி தாங்க வருது பாருங்க இந்த நிலத்துல பெய்ஞ்ச தண்ணீர் அவ்வளவு நாலு அடி தண்ணி நான் நிக்கிறேன் பாருங்க மூணு அடிக்கு மேல இருக்கு இவ்வளவு தண்ணீர் இந்த நிலத்துல நிக்குது இந்த விவசாயி தண்ணியில வடிய வைக்கவே இல்ல எட்டு அடி வயலாம் நெல் அப்படியே நிக்குது இந்த தண்டு இந்த தண்டோட சுற்றளவை பாருங்க இங்க பாருங்க ஒரு தண்டு இதை கொஞ்சம் காட்டுங்க இங்க பாருங்க ஒரு நெல்லு தண்டோட சுற்றளவை நான் இது மாப்பிள சம்பா ஒரு அங்குலத்துக்கு குறையாம இருக்கு ஒரு அங்கலத்துக்கு குறையாம இந்த தண்டோட சுத்தளவு சரிங்களா இங்க பாருங்க இவ்வளவு இருக்கு இவ்வளவு தண்ணி நின்னாலும் இது அதுக்கு மேல எழுச்சி விளையுதுங்க ஆனா அத பக்கத்துல நட்டுருக்காரு பாருங்க பாலமுருகன் வயலுக்கு பக்கத்துல ஒருத்தர் நட்டுருக்காரு அரை அடி அல்லது முக்கால் தான் இருக்கு அந்த பயிர் எவ்வளவு இருக்கு ஒரு முக்கால் அடி ஒரு தான் பயிர் அதே கதிர் வந்துட்டு அவர் எப்படிங்க மூணு அடி வயலும் தண்ணியை நிறுத்துவாரு மழை பெய்யும் அன்னைக்கு நாளே அவருக்கு வயத்தெல்லாம் புளி கரைக்க ஆரம்பிச்சிடும் வயத்தில அமிலம் பாயும் தண்ணியை வடிய வைக்காம முடியாது ஆனால் ஒரு கிராமம் பூரா பெய்துங்க முப்பது சென்டிமீட்டரு எல்லா தண்ணியும் ஒரே நேரத்தில் அந்த கிராமத்தில் இருக்கிற சின்னோண்ட ஆறு எப்படி வடியும் எப்படி கொள்ளும் எல்லாரும் ஒரே நேரத்தில் வடிகட்டினா மேட்டில் இருக்கிற தண்ணி பள்ளம் அதுக்கு அடுத்தது பள்ளம் அவங்க அவங்க அவங்கவுங்க நிலத்துல பெயர தண்ணீரை நிறுத்தி வெள்ளமே கிடையாது இவருதான் ஒரு அடி வயல நெல் நடுறாரு எப்படி முப்பது சென்டிமீட்டர் தண்ணியை நிறுத்த முடியும் இந்த மாதிரி அஞ்சடி ஆறு அடி வயரம் எட்டு அடி வயரம் உள்ள நெல் நட்டு நிக்கும் வெள்ளமே வந்திருக்காது தமிழ்நாட்டுக்கு வேண்டிய தண்ணீர் பூரா தமிழ்நாட்டிலே நின்று இருக்கும் கர்நாடகாத்துல கர்நாடகாவில பெயர தண்ணீர் கர்நாடகாவுக்கு கேரளாவுல பெயர தண்ணீர் கேரளாவுக்கு தமிழ்நாட்டுல பெயர தண்ணீர் மட்டும் தமிழ்நாட்டில விட்டு கடத்திட்டு நம்ம தண்ணிக்கு தவிச்சுட்டு இருந்தா யாரு பொறுப்பாவாங்க அவங்க நிலத்துல பெய்ய தண்ணீர் அவங்க நிலத்திலே நிறுத்தினா தான் கோடையில தண்ணி எடுத்தா தண்ணி வரும் பூமி கீழே கடலுக்கு கீழே இருந்தா தண்ணியை உறிஞ்சி எடுத்துக்க முடியும் மழை பெய்யுற தண்ணீர் தான் தூய்மையான தண்ணீர் அத நிலத்துல நிறுத்துனாதான் பூமிக்கு வெளியில நிறுத்துற எல்லா பொருளையும் பூமி தன்னை நோக்கி எடுத்துக்கும் தரைக்கு மேல ஒரு இடத்துல ஒரு கல்ல தூக்கி ஒரு ஒருங்களை உயரத்துல இருக்கிற கல்லை பூமி இழுத்துடும் அதனால பூமிக்கு மேல இருக்கிற எந்த பொருளா இருந்தாலும் தூசியா இருந்தாலும் எடுத்துரும் பறக்கிற பொருள் எதுவாக இருந்தாலும் ஒரு பேப்பர் தூக்கி போடுங்க தரைக்கு மேல பறந்துட்டு திருப்பி கீழே எழுத்துடும் ஈர்ப்பு எழுத்துடும் அதனால தான் பூமிக்கு வெளியில நிறுத்தினாங்க அந்த இடத்துக்கு பேரு தாங்க வரப்பு பூமிக்கு உள்ள இடத்துக்கு பேர் குளம் குட்டா பூமிக்கு வெளியில நிறைய தண்ணியை வரப்ப உயர்த்தி நிறுத்தினாங்க அந்த தண்ணீர் பூமிக்கு வெளியில இருந்ததுனால பூமி பிடிச்சி உள்ள இழுத்துக்கிட்டு அதுதான் பூமி உள்ள போச்சு காலங்காலமா அந்த மாதிரி தமிழ்நாட்டுல உயரமான நிலங்களை நட்டு நிறைய நீரை நம்ம சேமிச்சோம் அந்த தண்ணீர் தான் இப்ப நம்ம உறிஞ்சி உறிஞ்சி எடுக்கிறோம் இப்போ அதுக்கப்புறம் சேமிக்கிறதை விட்டு ஐம்பது அறுபது வருஷம் ஆயிடுச்சு இந்த மாதிரி ஒன்றரை அடி ரெண்டு அடி ஒயரம் நெல்லைட்டா அவன் எப்படி வரப்பல தண்ணியை நிறுத்த முடியும் வயல்ல இந்த மாதிரி நெல் ரகங்கள் தான் தமிழ்நாட்டுல வெள்ளத்தை ஏற்படுத்துது அவன் அரப்பா இருக்கணுமே பயந்துட்டு வடிகட்டுறான் இவன் வடிகட்டுற தண்ணியா அடுத்த வயல்ல ஒரு அடி தண்ணி ரெண்டு அடி தண்ணியா போகுது அடுத்த வயல்ல இந்த ஒரு அடி தண்ணி ரெண்டு அடி தண்ணியா போகுமே அவன் யோசிக்கிறதே இல்ல ஆனா இந்த விவசாயி தன்னுடைய வயல்ல பெய்யுற தண்ணீரை தன்னுடைய வயல்ல நிறுத்திருக்கான் இவனால தமிழ்நாட்டுல வெள்ளமே கிடையாதுங்க இவன் வயல்ல வேணுங்கிற அளவுக்கு நல்ல விளைய வச்சிருக்கான் இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் அவங்க நிலத்துல பெய்யுற தண்ணீரை நிறுத்திருந்தா ஏது வெள்ளம் வீட்டு கூரையில போயிருக்கிற தண்ணீர் வடிஞ்சிருக்கும் ரோட்ல பெய்யுற தண்ணீர் வடிஞ்சிருக்கும் ஆற்று கரைகள்ல பெய்கிற தண்ணீர் வடிஞ்சிருக்கும் வேற தண்ணி வடிய வேண்டிய இடம் எங்க இருக்கு நஞ்சை நிலங்களில் பெய்ய தண்ணீர் நஞ்சை நிலத்துல நின்று இருந்தாலும் புஞ்சல் நிலத்துல இருக்கிற தண்ணீர் சுலபமா வடிஞ்சிருக்கும் வெள்ளத்தை தான் செயற்கை ஏற்படுத்தணும் குட்டை ரக நெல்களை நடுறது வரப்புகளை ரொம்ப குட்டையா வச்சுக்கிறது பெய்ய முதல் நாளே எல்லா தண்ணீரும் வடிய விட்டுறது பூமி உறிஞ்சு உரிஞ்சு தண்ணியை எவ்வளவு தாங்க எடுக்கும் மழை தானே உறிஞ்சோம் பூமி உறிஞ்சன தண்ணீர் தாங்க பூமி தோன்றிய நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் எல்லாரும் பயன்படுத்துறோம் அருகம்புழு தனக்கு வேண்டியது எடுக்குது ஆழமரம் தனக்கு வேண்டியது எடுக்குது மனுஷன் தனக்கு வேண்டியதை எடுக்கிறான் ஆடு மாடு தனக்கு வேண்டியது எடுக்குது பூமி தாங்க எல்லாருக்கும் வேண்டிய தண்ணீரை குடிக்கும் பூமியை தண்ணீரை குடிக்க அனுமதி கொடுங்க முதல்ல நீங்க பத்திரமா இருக்கலாம் ஊர் உறுப்பிடும் நம்மளும் பத்திரமா வாழ முடியும் பிச்சை எடுக்கிறத நிறுத்தலாம் நிவாரணம் கேட்டு போராட வேண்டாம் தமிழ்நாட்டிற்காக தண்ணீரை போய் பிச்சை எடுக்க வேண்டாம் தமிழ்நாட்டுக்கு வேண்டிய தண்ணீரை தமிழ்நாட்டிலேயே உற்பத்தி செய்யலாம் நன்றி வணக்கம்